அமெரிக்க டெக் கம்பெனியான கிளைன்ல வேலை செஞ்ச நிக் பாஷ் அப்படிங்கிற ஒரு ஊழியர் இந்திய டெக் வல்லுநர்களை பத்தி ஒரு சர்ச்சையான கமெண்ட் போட்டதா ஒரு குற்றச்சாட்டு. சோஷியல் மீடியாவுல இது பெருசா வெடிச்சதுக்கு அப்புறம் அவரை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க.
ஆமா, ஆனா இதுல மைய புள்ளி அந்த கமெண்ட் இல்ல, அந்த கம்பெனியோட சிஇஓ சவுத் ரிஸ்வானோட நடவடிக்கைகள் தான். அதுதான் எல்லா குழப்பத்துக்கும் காரணம்.
கரெக்ட். முதல்ல நிக் பாஷ்க்கு ஆதரவா பேசிட்டு, அப்புறம் அவரை வேலையை விட்டு நீக்கிட்டு, கடைசியா இது சம்பந்தப்பட்ட எல்லா சோஷியல் மீடியா பதிவுகளையும் டெலீட் பண்ணிட்டார். இதுதான் இப்போ பல கேள்விகளை எழுப்புது. நம்ம முன்னாடி இருக்கிற முக்கியமான கேள்வி இதுதான். ஒருத்தரோட பேச்சு மத்தவங்கள காயப்படுத்துனா அதுக்கு அந்த கம்பெனி பொறுப்பேத்துக்கிட்டது சரியான நடவடிக்கையா, இல்ல சோஷியல் மீடியால எழுந்த கும்பல் அழுத்தத்துக்கு பயந்து ஒரு விஷயத்தோட நோக்கத்தை புரிஞ்சுக்காம எடுத்த அவசர முடிவா? ஒரு பேச்சோட விளைவு தான் முக்கியம். அதனால கம்பெனி எடுத்தது ஒரு பொறுப்பான நடவடிக்கைங்கிறது என் நிலைப்பாடு.
நான் இதை வேற மாதிரி பார்க்கறேன். இந்த வேலை நீக்கம் கொள்கை அடிப்படையில் எடுத்த முடிவு மாதிரி எனக்கு தெரியல. இது முழுக்க முழுக்க சோஷியல் மீடியா கோபத்துக்கு பணிஞ்சு போன ஒரு செயல். ஒருத்தரோட கருத்தோட நோக்கத்தையே கண்டுக்காம ஆன்லைன் அழுத்தம் எவ்வளோ பெரிய ஆபத்தை உருவாக்கலாம்னு இது ரொம்ப தெளிவா காட்டுது.
முதல்ல நாம ஒன்னு புரிஞ்சுக்கணும். வார்த்தைகளுக்கு ஒரு சக்தி இருக்கு. அதுவும் பொது வெளியில ஒரு கம்பெனியோட ஊழியர் பேசும்போது அது அந்த கம்பெனியோட மதிப்புகளையும் சேர்த்தே பிரதிபலிக்குது. கிளைண்ட் கம்பெனியோட சிஇஓ ரிஸ்வானே வெளிப்படையா ஒன்னு சொன்னார். நிக் பாஷோட கமெண்ட் உண்மையான வலியை ஏற்படுத்தி இருக்கு. இதுதான் இங்க முக்கியமான புள்ளி. நோக்கம் எதுவா வேணா இருக்கலாம், ஆனா அதோட விளைவு ஒரு சமூகத்தையே காயப்படுத்தியிருக்கு. அந்த வலியை நாம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். அது மட்டும் இல்லாம அந்த சிஇஓ சொல்றபடி பாஷ் மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு சொன்னது பிரச்சனையை இன்னும் இன்னும் பெருசாக்கிருச்சு. ஒரு ஊழியர் தன்னோட செயலால ஏற்பட்ட பாதிப்பை ஏத்துக்க தயாராக இல்லாதப்போ ஒரு நிறுவனம் எப்படி அவரை பாதுகாக்க முடியும்? அதனால பாதிக்கப்பட்டவங்களோட உணர்வுகளுக்கு மதிப்பளிச்சு அவரை வேலையை விட்டு நீக்குனது ஒரு தார்மீக பொறுப்பு. இது கஷ்டமான முடிவுதான். ஆனா ஒரு நல்ல பணிச்சூழலை உருவாக்க இது ரொம்ப அவசியமான நடவடிக்கை.
நீங்க சொல்றதுல ஒரு பாயிண்ட் இருக்கு. ஆனா இந்த மொத்த விஷயமும் ஆரம்பிச்ச இடத்த நாம மறந்துடக்கூடாது. சிஇஓ ரிஸ்வான் முதல்ல என்ன சொன்னார்? ஹேக்கத்தான் ரூம்ல கூட்டம் அதிகமா இருக்கும்போது வர்ற ஒரு பொதுவான வாசனைய பத்தி தான் அந்த கமெண்ட். அது எந்த இனத்தையும் குறிவைக்கல அப்படின்னு சொல்லி நிக் பாஷுக்கு ஆதரவா தான் பேசினார். அந்த கமெண்டோட நோக்கத்தை தெளிவுபடுத்த அவர் முயற்சி செஞ்சார். ஆனா எப்போ சோஷியல் மீடியால எதிர்ப்பு அதிகமா ஆரம்பிச்சதோ அப்போ தன்னோட நிலைப்பாட்டை 180 டிகிரி மாத்திக்கிட்டு பாஷ வேலையை விட்டு தூக்கிட்டார். சரி, அதோட விட்டாரா? இல்ல. அவரை வேலையை விட்டு நீக்கின அறிவிப்பு உட்பட இது சம்பந்தமா போட்ட எல்லா ட்வீட்டையும் டெலீட் பண்ணிட்டார். இது எதை காட்டுது? இந்த முடிவுல அவருக்கே ஒரு குழப்பமும் உறுதியற்ற தன்மையும் இருந்திருக்கு. இது கொள்கை அடிப்படையில சிந்திச்சு எடுத்த முடிவு கிடையாது. இது சோஷியல் மீடியா கோவத்தை பார்த்து பயந்து அந்த நெருக்கடியிலிருந்து தப்பிக்க எடுத்த ஒரு எதிர்வினை.
சரி, நீங்க நோக்கத்தை பத்தி பேசுறீங்க. ஆனா நடைமுறையில என்ன நடந்தது? பாஷோட கருத்து பல இந்திய டெக் ஊழியர்களை காயப்படுத்தியிருக்கு. அதனால தான் அவங்க கோவப்பட்டாங்க.
சிஇஓ ரிஸ்வானோட வார்த்தைகளையே திரும்பவும் சொல்றேன். இது உண்மையான வலியை ஏற்படுத்தியிருக்கு. அதை நாம புரிஞ்சுகிட்டு பச்சாதாபம் காட்டணும். ஒருத்தர் நான் சும்மா சொன்னேன்னு சொல்லிடலாம். ஆனா அதை கேக்குற 100 பேருக்கு அது எப்படி போய் சேருதுங்கிறது தான் முக்கியம். விளைவு வலியா இருக்கும்போது அந்த வலியை ஏத்துக்கிறது தான் ஒரு பொறுப்பான தலைமைக்கு அழகு. இதுல பாஷ் மன்னிப்பு கேட்க மறுத்ததா சிஇஓ சொல்றது அந்த நெருப்புல எண்ணெய ஊத்துன மாதிரி. ஒரு ஊழியர் தன்னோட செயலால் ஏற்பட்ட பாதிப்பு ஒப்புக்கொள்ள தயாராக இல்லாதபோது நிறுவனம் எப்படி அவரை தொடர்ந்து வேலையில வச்சிருக்க முடியும்? அதனால அந்த கமெண்டோட தாக்கத்தை வச்சு நடவடிக்கை எடுத்ததுல எந்த தவறும் இல்ல.
நீங்க சொல்றது ஒரு வலுவான வாதம் தான். ஆனா இதுல ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. பாதிப்பு இருக்குன்னு ஒத்துக்கலாம். ஆனா அந்த பாதிப்பை நம்ம எப்படி அளக்கிறது? சோஷியல் மீடியால சத்தமா கத்துற சில 100 பேரோட கோபம்தான் அந்த பாதிப்பா? சிஇஓ முதல்ல சொன்ன விளக்கத்தின்படி அது ஒரு பொதுவான கருத்து, கூட்ட நெரிசல் அதிகமா இருக்கிற ஒரு இடத்த பத்தின அவதானிப்பு. ஆனா சோஷியல் மீடியால எழுந்த சீற்றத்தால அந்த நோக்கமோ சூழலும் மொத்தமா காணாம போயிடுச்சு. ஒரு செயலை அதோட நோக்கத்தை ஆராயாம அதனால ஏற்பட்டதா சொல்லப்படுற தாக்கத்தை மட்டும் வச்சு மதிப்பிடுறது சரியா? இப்படி செய்யும்போதுதான் ஒரு சாதாரண கருத்து கூட இந்தியர்களுக்கு எதிரான வெறுப்பு குற்றப்பொருளி அப்படின்னு இணையத்துல மிகப்படுத்தப்படுது. இது ஒரு சிக்கலான உரையாடலை கருப்பு வெள்ளையா மாத்தி நடுவுல இருக்கிற எல்லா நுணுக்கங்களையும் அழிச்சிடுது.
சிஇஓ ரிஸ்வானோட நடவடிக்கைகள் முன்னுக்கு பின் முரணா தெரியுது, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அவர் ஒரு பெரிய நெருக்கடியை சமாளிக்க முயற்சி செஞ்சிருக்காருன்னு நம்ம பார்க்கணும். ஒரு தலைவரா முதல்ல தன்னோட ஊழியரை பாதுகாக்க நினைச்சிருக்கலாம். ஆனா அந்த கமெண்டால ஏற்பட்ட வலியோட ஆழத்தையும் அது எவ்ளோ பரவலா இருக்கணும் புரிஞ்சுகிட்ட பிறகு அவர் தன்னோட நிலைப்பாட்டை மாத்திக்கிட்டார். இது ஒரு விதமான வளர்ச்சியாவும் இருக்கலாம். பாஷா வேலைய விட்டு நீக்கினது மூலமா பாதிக்கப்பட்ட சமுதாயத்துக்கு ஆதரவா நிக்கிறோம்னு, இந்த மாதிரி நடத்தி எங்க கம்பெனி ஏத்துக்காதுன்னு ஒரு வலுவான செய்தி அவர் சொல்லியிருக்கார். அதுக்கப்புறம் பதிவுகளை டெலீட் பண்ணது கூட இந்த நச்சுத்தன்மையான சூழல்ல இருந்து கம்பெனியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக எடுத்த ஒரு முயற்சியா தான் நான் பாக்குறேன். ஒரு தலைவர் சில சமயம் இப்படிப்பட்ட குழப்பமான ஆனா அவசியமான முடிவுகளை எடுக்க வேண்டியிருக்கும்.
ஒரு நிமிஷம், இத கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட்னு சொல்றத என்னால ஏத்துக்கவே முடியல. ஏன்னா ரிஸ்வானோட நடவடிக்கைகள் பொறுப்புணர்வை காட்டல, அவரோட பலவீனத்தை தான் காட்டுது. ஒரு கொள்கை சார்ந்த தலைவரா இருந்தா அவர் ஒரு நிலைப்பாட்டுல உறுதியா இருந்திருக்கணும். ஒன்னு, பாஷோட கமெண்ட்ல தப்பு இல்லைன்னு நின்னு சோஷியல் மீடியா அழுத்தத்தை சந்திச்சிருக்கணும். இல்லனா ஆரம்பத்திலே இது தவறுன்னு உணர்ந்து நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஆனா அவர் என்ன செஞ்சார்? முதல்ல ஒரு பக்கம், அப்புறம் இன்னொரு பக்கம். இதுல யாருக்குமே திருப்தி இல்ல. அவர் செஞ்சதால என்ன ஆச்சு? ஒரு பிரச்சனையை சரி பண்ணல, ரெண்டாவது பிரச்சனையை உருவாக்கிட்டாரு. இப்போ பாஷுக்கு அநியாயம் நடந்துருச்சுன்னு ஒரு கூட்டம் கிளம்பிருச்சு.
இந்தியர்களோட கோபத்துக்கு பயந்து ஒருத்தரை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு புது வெறுப்பு பிரச்சாரமே ஆரம்பிச்சது. அவரோட நிலையற்ற தன்மை பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு பதிலா ரெண்டு பக்கமும் இருக்கிற தீவிரமான குரல்களுக்கு தீனி போட்டு இன்னும் சிக்கலாக்கிடுச்சு. இது தலைமை பண்போட தோல்வி.
சோஷியல் மீடியாவோட பங்கை நீங்க ரொம்ப எதிர்மறையா பாக்குறீங்க. ஆனா இந்த விஷயத்துல அது ஒரு முக்கியமான கருவியா செயல்பட்டிருக்கு. பாதிக்கப்பட்ட சமூகத்துக்கு தங்களுடைய குரலை ஓங்கி ஒலிக்க ஒரு தளத்தை கொடுத்திருக்கு. இல்லனா இந்த கமெண்ட் ஒரு சின்ன வட்டத்துல பேசப்பட்டு யாருக்கும் தெரியாம போயிருக்கும். சோஷியல் மீடியா அழுத்தம் கொடுத்ததால தான் கிளைன் நிறுவனம் இந்த விஷயத்த கவனிக்க வேண்டிய கட்டாயத்துக்கே வந்தது.
இது வெறும் கிளைன் கம்பெனி மேட்டர் இல்ல. டெக் உலகத்துல, குறிப்பா அமெரிக்காவுல இந்த கேன்சல் கல்ச்சர், பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸ் பத்தின விவாதங்கள் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. இந்த நிகழ்வு அந்த பெரிய விவாதத்தோட ஒரு சின்ன பிரதிபலிப்பு. இது ஒரு கும்பல் தாக்குதல் இல்ல, ஒரு சமூகத்தோட கூட்டு மனவேதனையோட வெளிப்பாடு. இது நிறுவனங்களை பொறுப்பேற்க வைக்கிற ஒரு நவீன வழிமுறை. ஆனா அக்கௌண்டபிலிட்டிக்கும் பலி வாங்குறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. இந்த சம்பவம் சோஷியல் மீடியா சீற்றம் இப்படி விகிதாச்சாரமற்ற விளைவுகளுக்கு வழிவகுக்கும்னு காட்டுறதுக்கு ஒரு சிறந்த உதாரணம். சிஇஓ ரிஸ்வானே நிக் பாஷ் மற்றும் அவரோட குடும்பத்துக்கு வந்த மிரட்டல்களையும் துஷ்பிரயோகங்களையும் கண்டிச்சிருக்காரு. யாருமே இந்த நிலைக்கு தகுதியானவங்க இல்ல, தயவு செஞ்சு அவரையும் அவரோட குடும்பத்தையும் நிம்மதியா விடுங்க அப்படின்னு அவர் கெஞ்ச வேண்டிய நிலைமை வந்தது. இதுக்கு பேரு பொறுப்பு கூறல் இல்ல, இது பழி வாங்குற கும்பல் நிதி. ஆன்லைன்ல ஒருத்தரை வில்லனா சித்தரிச்சு அவரோட வேலைய, வாழ்க்கைய சீரழிக்கிறது எப்படி சரியாகும்? இது நுணுக்கமான விவாதங்களை அழிச்சு பிரச்சனையை இன்னும் ரெண்டு துருவங்களா பிரிக்குது. இது ஒரு ஆரோக்கியமான உரையாடலை தடுக்கிற செயல். சொல்லப்போனா இது ஒரு டிஜிட்டல் லிஞ்ச் மியந்தோ.
சோஷியல் மீடியால சில விரும்பத்தகாத விஷயங்கள் நடக்கலாம், அதை நான் ஏத்துக்கிறேன். ஆனா அதோட மைய நோக்கம் பொறுப்புக்கூறலை உறுதி செய்யறது தான். நிறுவனங்கள் தங்களோட ஊழியர்களோட செயல்களுக்கு பொறுப்பேற்கணும்னு இது ஞாபகப்படுத்துது. பாஷ் வேலை நீக்கத்துக்கு பிறகு கிளைன் கம்பெனியோட மத்த சில ஊழியர்கள் மேலையும் இனவெறி குற்றச்சாட்டுகள் வந்தது. இது அந்த கம்பெனியோட கலாச்சாரத்துல ஆழமான பிரச்சனைகள் இருக்கலாம்னு காட்டுது. சோஷியல் மீடியாவோட வெளிச்சம் இல்லைன்னா இந்த பிரச்சனைகள் ஒருபோதும் வெளியில வந்திருக்காது. அதனால சில தவறுகள் நடந்தாலும் பெரிய அளவுல ஒரு நல்ல விஷயத்துக்கு இது வழிவகுத்திருக்கு.
ஆனா அந்த வெளிச்சம் ஒரு காட்டு தீ மாதிரி பரவி நல்லது கெட்டது எல்லாத்தையும் அழிச்சிடுது.
பாஷ் வேலையை விட்டு நீக்கப்பட்ட பிறகு என்ன நடந்தது?
சோஷியல் மீடியால ஒரு புது எதிர்ப்பால உருவாச்சு. நிறைய பேர் இந்தியர்களோட சீற்றத்தால தான் பாஷ் வேலையை விட்டு தூக்கப்பட்டார், இவங்களை ஏன் நம்ம நாட்டுக்குள்ள அனுமதிக்கிறோம் அப்படின்னு இனவாத ரீதியா வெறுப்ப பரப்ப ஆரம்பிச்சாங்க. இது பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு பதிலா ஒரு புது வெறுப்புக்கும் பிரிவினைக்கும் தான் வழிவகுத்தது.
சிஇஓலோட நிலையற்ற தன்மை ரெண்டு பக்கமும் உள்ள தீவிரவாத குரல்களுக்கு தீனி போட்டது. ஒரு பொறுப்பான நிறுவனம் இன்டர்நெட் கும்பலோட விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி ஆடாம தன்னோட சொந்த கொள்கைகளின்படி ஒரு வெளிப்படையான விசாரணைக்கு பிறகு முடிவெடுத்திருக்கணும். இங்க அது நடக்கல.
சுருக்கமா சொன்னா, இந்த சம்பவம் வார்த்தைகளோட தாக்கத்தையும் அதனால வர்ற பாதிப்புகளுக்கு ஒரு நிறுவனம் எப்படி பொறுப்பேத்துக்கணுங்கிறதையும் காட்டுது. சிஇஓவோட நடவடிக்கைகள்ல சில குழப்பங்கள் இருந்திருக்கலாம். ஆனா கடைசியில காயப்படுத்துற பேச்சுக்கு எதிரா ஒரு நிலைப்பாடு எடுக்கப்பட்டிருக்கு. பொதுமக்களோட எதிர்வினை தொழில்முறை இடங்கள்ல மரியாதை எவ்ளோ அவசியம்ங்கிற ஒரு முக்கியமான உரையாடலை உருவாக்கியிருக்கு. இது ஒரு நேர்மறையான விளைவுதான்.
எனக்கு இது ஒரு எச்சரிக்கை மணி மாதிரி தெரியுது. ஆன்லைன்ல வர்ற அழுத்தத்துக்கு உணர்ச்சி வசப்பட்டு எதிர்வினையாற்றினா என்ன ஆகும்னு இது காட்டுது. நிறுவன தலைமையோட தெளிவற்ற, கொள்கையற்ற நிலைப்பாடு ஒரு சின்ன பிரச்சனையை ஒரு பெரிய நெருக்கடியா மாத்திருச்சு. இது சம்பந்தப்பட்ட எல்லாருக்கும், குறிப்பா நிக் பாஷ் மற்றும் அவரோட குடும்பத்துக்கும் நியாயமே இல்லாம பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது யாருக்குமே வெற்றி இல்ல, எல்லாருக்குமே ஒரு தோல்விதான்.
நாம ரெண்டு பேரும் இந்த நிகழ்வோட வெவ்வேறு பக்கங்களை பாக்குறோம்னு தெளிவா தெரியுது. பொறுப்பு கூறலுக்கும் கும்பல் நீதிக்கும் நடுவுல இருக்கிற கோடு ரொம்ப மெல்லிசானது. அந்த கோட்டை எங்க வரையறதுங்கிற சிக்கலான கேள்வியை இந்த சம்பவம் எழுப்புது.
ஆமா.